என்னென்ன சமோசா எவ்வளோங்க?
அண்ணா ரெண்டு பத்து ரூபாண்ணா.
ரெண்டு பத்து ரூபா.
வடை மூணு பத்து ரூபா, மசால் போண்டா மூணு பத்து ரூபா, கீரை போண்டா மூணு பத்து ரூபா, மிளகா பஜ்ஜி மூணு பத்து, பஜ்ஜி மூணு பத்து.
மூணு பத்து ரூபா. இது மூணு பத்து ரூபா. மூணு பத்து. மூணு பத்து. யூடியூபுக்காக.
சரிங்க. ஐம்பது ரூபாய்ங்க.
இன்னைக்கு தக்காளி பழம் எவ்வளோங்கண்ணா?
இன்னைக்கு தக்காளி இருபது ரூபாய்ங்க.
ஐநூறு. பத்து இருபது. வணக்கம்ங்க. திருப்பூர்மாவட்டம் முத்தூர் சனிக்கிழமை சந்தைக்கு தான் வந்திருக்கிறோங்க. ரொம்ப புகழ்பெற்ற சந்தை, உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமுங்க. முத்தூர் சந்தை ஆட்டு சந்தைக்கு ரொம்ப புகழ்பெற்றதுன்னு உங்களுக்கு தெரியுங்க. முத்தூர் சந்தைக்கு இன்னைக்கு நம்ம காய்கறி வாங்க வந்திருக்கிறோம். வாங்க சந்தைக்குள்ள போலாமுங்க. கிராமம் கிராமம் சார்ந்த நம்மளையாட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சந்தை போய் பழக்கம் தானுங்க. நம்ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்களாம் எயிட்டிஸ் கிட்ஸுங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா சந்தைக்கு போயிட்டு வாரது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாகவும் மிகப்பெரிய ஒரு விஷயமாகவும் நினைப்போம். ஏன்னா நமக்கு சந்தைக்கு போயிட்டு வந்தால் தான் அப்போ சாப்பிட்றதுக்கு தீனிங்க. சந்தைனா தான் தீனி வரும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையில் இருப்போங்க.
வேறு பூபதிங்க, சிவகிரி.
நம்ம ஊருங்க. எத்தனை வருஷமாக ஜவுளி வியாபாரம் பண்ணுறீங்கண்ணா?
நான் இருபத்தஞ்சி வருஷம் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
இருபத்தஞ்சி வருஷமா.
ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
முத்தூர், ச நத்தக்கடையூர், அப்புறம் கஸ்பாப்பேட்டை, காங்கேயம், அவ்வளோதான்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஆ, இப்போ சிவகிரியில் கடை வச்சுருக்கீங்களா?
அப்புறம் மீதி கடை வச்சுருக்கிறேங்க அங்கே. ஆமாங்க, திருமலை டெக்டைல்ஸ் கடை வச்சுருக்கிறேன்.
என்ன கடை பேர் என்னங்க?
திருமலை டெக்டைல்ஸ்.
திருமலை டெக்ஸ்டைல்ஸு.
ஆமாங்க.
சரி, நீங்கள் சந்தைக்கு முத்தூர் சந்தைக்கு எத்தனை மணிக்கு வருவீங்க வார வாரம்?
வாரம் வாரம் காலையில் ஒம்பது மணி, நைட்டு ஒம்பது வரைக்கும் ஆகிடுங்க.
நைட் எத்தனை மணி வரைக்குங்கண்ணா?
ஒம்பது பத்தாயிரம் வீட்டுக்கு வரும்போது.
நைட்டு ஒம்பதரை ஆயிரு.
ம்.
இந்த நம்ம ஜவுளி கடையில் என்ன மாதிரி துணிகள் இந்த பகுதியில் விற்பனை ஆகுங்கண்ணா?
இதெல்லாம் நைட்டி, பாவாடை, அப்புறம் டவுசர், பட்டாபட்டி, அப்புறம் லுங்கி, அப்புறம் பசங்க போடுற பர்முடாஸு எல்லாம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்க. சரிங்க. நன்றிங்கண்ணா தகவலுக்கு.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
முத்தூர் சந்தைங்க. கா பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் அதிகாலையிலேருந்தே ஆட்டு சந்தை கூடுங்க. பகலில் பார்த்தீங்கன்னா காய்கறி சந்தைங்க. இப்போ சந்தை வந்து புதுசாக அந்த வணிக வளாகமெல்லாம் உள்ளே கட்டிங்க சந்தை திறந்துருக்குறாங்க. ஜம்முன்னு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இன்றைக்குமே அந்த சந்தை வந்து அவ்வளோ கூட்டம் அப்படியே இருக்குதுங்க. அங்கே சந்தைன்னு போனாங்க, பலகாரத்தில் ஆரம்பித்து கனிகளிலிருந்து காய்கறிலேருந்து எல்லாமே வாங்கலாங்க. முத்தூர் சந்தை அவ்வளோ புகழ் பெற்றதுங்க. இன்றைக்கி அந்த சந்தை சந்தையோட களை குறைய கொஞ்சம் குறையாமல் இருக்குதுன்னா அது நம்ம முத்தூர் சந்தை தானுங்க. மக்கள் சுற்றி சுற்றுப்பகுதியிலேருந்து ஏராளமானோர் வந்து ரொம்ப ஆர்வமாக பொருட்களை சந்தையில் இன்றைக்கி வாங்கிட்டு போகிறாங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நல்லுசாமி.
நல்லசாமி. எத்தனை வருஷமாக வியாபாரம் பண்ணுறீங்க?
பாஞ்சு வருஷமாக
பாஞ்சு வருஷமா. ஆ, எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்க?
வெள்ளை காங்கேயம், முத்தூர், நத்தக்கடையூர், சென்னிமலை.
முத்தூர். சரிங்க. இந்த காலையில் எத்தனை மணிக்கு கடை கொண்டு வருவீங்க?
நாலு மணிக்கு.
சாயந்தரங்க?
சாயந்தரம் ஒரு எட்டு மணி. ஐம்பது ரூபாய்ங்கண்ணா.
இன்னைக்கு தக்காளி பழம் எவ்வளோங்கண்ணா?
இன்னைக்கு தக்காளி இருபது ரூபாய்ங்கண்ணா.
இருபது.
சொரக்காய் பத்து ரூபாய்ங்க.
பத்து ரூபா.
பத்து பதினஞ்சுங்க. ஐம்பது.
ராமசாமி, தாண்டாம்பாளையம்.
ராமசாமி. எத்தனை எத்தனை வருஷமா வியாபாரம் பண்ணுறீங்க?
தாண்டாம்பாளையம். நான் நாற்பத்தஞ்சு வருஷம் வியாபாரம் பண்ணுறேன்.
எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்க?
இங்கே ரெண்டு சந்தை வெள்ளை வயலில் போயிட்டு போகிறேன்.
வாகனம் சந்தை இதுமே.
ஆ, செவ்வாய்க்கிழமை செஞ்சு இதுதான்.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஆ.
இந்த தலைமுறையெல்லாம் இந்த சந்தையை சுற்றி பார்க்க வேண்டிய ஒரு அழகான வீடியோங்க இது. சரிங்கண்ணா.
என் பேர் கேடிஆர்ண்ணா.
கேட்டியார். எத்தனை வருஷமாக வியாபாரி வியாபாரம் பண்ணுறீங்க?
அண்ணா நான் ஒரு பாஞ்சு இருபது வருஷம் வருது.
பண்ணுறீங்க. வெங்காயம் மட்டும்தாங்களா, வேறு ஏதாவது உண்டுங்களா?
வெங்காயம், கோஸு, உருளைக்கிழங்கு,
எந்தெந்த சந்தை போவீங்கண்ணா?
முத்தூர், வெள்ளை முத்தூர், காங்கேயம், ரத்தக்கடை, தாண்டாமலைங்க.
சரிங்கண்ணா, ரைட். நம்ம வெங்காயம் எவ்வளோங்க?
மூணு கிலோ நூறுங்க.
மூணு கிலோ நூறு. அண்ணா பத்து இருபது.
பத்து இருபதுண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூண்டுலேருந்து தானியங்கள்லேருந்து எல்லாமே முத்தூர் சந்தையில் கிடைக்குங்க. குறிப்பாக பொருட்கள் எல்லாமே தரமானதாக கிடைக்குங்க. சமோசா, போண்டாங்க, பஜ்ஜிங்க, இனிப்பு போட்ட கச்சாயம். அதுலேயும் பஜ்ஜியில் பார்த்தீங்கன்னா மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி. வா வாழைக்காய் பஜ்ஜியில் நம்ம ஊரில் மொந்த வாழத்தில் மொந்த வாழை பழத்தில் போட்ட வாழைக்காய் பஜ்ஜின்னு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சரிங்க.
பேர் ரவிக்குமாருங்க.
நம்ம என்ன கடை போட்டுருக்குறீங்க?
துணிக்கடைங்க, ஜவுளி கடை.
துணி கடை. எத்தனை வருஷமாக போட்டிருக்கீங்க?
நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் பண்ணேன். பர்முடாஸு, பெட்ஷீட்டு, லுங்கி, துண்டு எல்லா ரகம் இருக்குது.
சூப்பர். எத்தனை வருஷமாக கடை போட்டுருக்குறீங்கண்ணா?
நான் ஒன்றரை வருஷமாக
ஒன்றரை வருஷமாக போட்டுருக்குறீங்க. வியாபாரம் பரவாயில்லைங்கண்ணா? நீ நிறைய பேர் இந்த சந்தை வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு பழைய நினைவுகள்லாம் வருங்க. இந்த தலைமுறையெல்லாம் இந்த சந்தை பார்க்கணுங்க. நீங்கள் நிறைய பேருக்கு அனுப்பிச்சி வைங்க. வீட்டில் இந்த தலைமுறையில் சந்தை பார்க்காத இருந்தாங்கன்னா சந்தை கடைனா எப்படி இருக்கும், சந்தை கடையிலேருந்து வர சத்தம் எப்படி இருக்கும், சந்தை கடையில் என்ன மாதிரி பொருட்கள்லாம் விற்பாங்க, மக்கள் எப்படி வாங்குவாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அருமையான வீடியோங்க இது. சும்மா பலகாரம் போட்டு இருக்கிறீங்களா?
நாங்களா? நாங்கள் வந்து ஒரு நாற்பது வருஷமாக இருக்குது. அப்பா காலத்துலேருந்து போடுறோங்க.
அப்பா காலத்துலேருந்து போடுறீங்க.
அப்பா காலத்துலேருந்து போடுறோம்.
என்னென்ன ஸ்பெஷல் நம்ம கடையில்? என்னென்ன?
வாழைக்காய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி போடுவோம், முட்டை போண்டா போடுவோம், சமோசா போடுறோம், மசால் போண்டா, உளுந்து வடை, கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து ஐட்டம்.
சரிங்க சரிங்கண்ணா. சரிங்க. ம் பத்து ஐட்டம். வார வாரம் எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்க?
வாரம் எல்லா நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தை போயிடுங்க.
சரி சரிங்கண்ணா. ஏழு நாளும் சந்தைக்கு போயிடுறீங்களா, லீவு இருக்குங்களா?
ஏழு ஏழு நாளும் சந்தை தான்.
ஏழு நாள் சந்தை தான்.
ஏழு நாள் சந்தை தான்.
சரிங்கண்ணா. பலகாரத்தை பார்த்துடலாங்களா?
ஆ, பஜ்ஜி சாப்பிடுங்களா?
ஆ.
முப்பது ரூபாய்க்கு தானே?
என்ன பலகா பலகாரம் சொல்லுங்கள், ரேட்டு சொல்லுங்கள் என்னென்ன. சமோசா எவ்வளோங்க?
அண்ணா ரெண்டு பத்து ரூபாண்ணா.
ரெண்டு பத்து ரூபா.
வடை மூணு பத்து ரூபா, மசாலா போண்டா மூணு பத்து ரூபா.
மூணு பத்து ரூபா.
கீரை போண்டா மூணு பத்து ரூபா.
இது மூணு பத்து ரூபா.
மிளகா பஜ்ஜி மூணு பத்து.
மூணு பத்து.
பஜ்ஜி மூணு பத்து.
மூணு பத்து. நாங்கள்லாம் சிறுசாக இருக்கும்போது இந்த மாதிரி தானுங்க. சந்தைக்குன்னு போனாங்கன்னா முட்டில் இந்த மிளகு கொஞ்சம் அந்த வாழை இலையில வாங்கிட்டு வேவிச்சு மட்டும் ஒரு நாலஞ்சு முட்டு வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா அந்த மிளகுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குமுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பலகாரம் வாங்கிட்டு வருவாங்க. குறிப்பாக போண்டா பச்சிங்க. எங்கள் ஊர் பக்கம் பார்த்திங்கன்னா இனிப்பு கச்சாயம்னு சொல்லுவோம். இனிப்பு கச்சாயம் வாங்கிட்டு வருவாங்க சந்தையில். அப்போல்லாம் இதானுங்க மிகப்பெரிய தீனி. அது அதே மாதிரி கடலை உரிங்க. கடலை உரி வாங்கிட்டு வந்தால் ஒரு வாரத்துக்கு வச்சிருந்து வச்சிருந்து பார்த்து பார்த்து சாப்பிடுவோமுங்க. அக்கா பேருங்க?
மகேஸ்வரி கண்ணு.
அக்கா நம்ம ஊருங்க?
வெள்ளை கோயிலுங்க.
வெள்ளை கோயில். எத்தனை வருஷமாங்கக்கா பொரிய விற்கிறீங்க?
ம். நாங்கள் முப்பது வருஷமாக வியாபாரம் பண்ணுறோம்.
முப்பது வருஷமா. சரி சரிங்க.
ம்.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க நீங்கள்?
சனிக்கிழம முத்தூர் கண்ணு, ஞாயிற்றுக்கிழம வெள்ளை கோயில், திங்கக்கிழம காங்கேயம் காங்கேயம் செவ்வாய்க்கிழம பரமத்தி.
முத்தூருங்கக்கா. வெள்ளை கோயிலுங்க. திங்க ஓ திங்கலம் காங்கேயம். சரிங்கக்கா. பரமத்திங்கக்கா.
ஆமாங்க.
சரிங்கக்கா. நம்ம ஒரு பக்கம் பொரி எவ்வளோங்கக்கா? பொரி இருபது ரூபா.
இருபது ரூபாய்ங்க. இருபது ரூபாய்.
ஒரு பக்கம் மிக்சரு எல்லாம் கலந்து, பொட்டுக்கடலை எல்லாம் கலந்து.
எல்லாம் கலந்து போடுவோங்க. எ எல்லாம் கலந்து ஒரு பக்கம் கம்மியாக போட்டு போடுவோங்க இருபது ரூபாய்க்கு.
சரிங்கக்கா.
முப்பது ரூபாய்க்கு ரெண்டரை படி போட்டு எல்லாம் கலந்து முப்பது ரூபாய்க்கு போடுவோங்க.
சந்தைக்கு மிகப்பெரிய அடையாளமே இந்த பொரி தானுங்க. இந்த பொரி கூட அந்த மிச்சரையும் கடலப்பருப்பு வறுத்த கடலப்பருப்பையும் பொரி கூட சேர்த்து சாப்பிடும்போது தான் அவ்வளோ அருமையாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஊர் பக்கம் அந்த செங்கல் மஞ்சள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, வட்டார வழியில் நாங்கள் செங்கல் பண்ணுன்னு சொல்லுவோம். ரவுண்ட் பண்ணு, செங்கல் பண்ணு, வரிக்கி இதெல்லாமே சந்தையிலிருந்து அப்போ எங்களுக்கு வர்ற மிகப்பெரிய ஒரு தீனிங்க. ஆனால் நம்ம பேருங்கண்ணா?
குமரேசன்.
ஆ சரிங்க.
துண்டு, வேட்டி இந்த மாதிரி.
வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. இதே ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி வைங்க. குறிப்பாக ஷேர் பண்ணுங்கள், ஸ்டேட்டஸ் வைங்க. இந்த தலைமுறையில் ஒரு பார்க்க வேண்டிய ஒரு வீடியோங்க. தொடர்ந்து நம்ம Erode Nantha's Vlogல இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.